ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போனாலும் காவேரியை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் ஸ்டோரியோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி நேராக ஹோமுக்கே போய் வெண்ணிலா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்ணிலா கிட்ட விஜயோட ஃபோட்டோவை காட்டினதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து இது என்னோட விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வெண்ணிலாவுக்கு பார்த்தா பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வந்துருச்சாட்டிருக்கு. ஏற்கனவே கங்காவுக்கு காவேரி மேலே சந்தேகம் இருந்ததுனால இப்போ காவேரி நேராகவே வந்து கங்கா கிட்ட பேச ஆரம்பித்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக காவேரிக்கு வந்து கங்கா வந்து ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்திடுவாங்க. அதனால் இப்போ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர போகிறதில்ல, நம்மளை சும்மா அப்படி பயமுறுத்துறதுக்காக அப்படி ப்ரொமோவில் வந்திருக்கு. ஆனாலும் மென்டல் குரூப் வந்து காவேரியை விட்டு வைக்க மாட்டாங்க, தொடர்ந்து மென்டல் டார்ச்சர் கொடுப்பாங்க. அதனால் பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கட்டத்தில் மனசு மாறின காவேரி விஜயோட பர்த்டேக்கு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துருவாங்க. அப்படி தான் ஸ்டோரியை ரொம்ப எமோஷனலாக கொண்டு போவாங்க. சரி, அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி என்னவா இருக்க போகுதுன்னா ஏற்கனவே நம்ம கெஸ் பண்ணி பேசின அதே மூமெண்ட்டில் தான் இருக்க போகுது. அதுதான் இன்றைக்கான ப்ரொமோவை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசினதுக்கு மாற்றமாக இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு நல்லா என்னை திட்டி விட்டுருவீங்க. அதனால் அடுத்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் குமரனோட ஸ்டோரி, நிவினோட ஸ்டோரியை கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து நம்மளை சந்தோஷப்படுத்தி இடையில இடையில மென்டல் டார்ச்சர் கொடுக்குற மாதிரி காவேரிக்கு வந்து இந்த மென்டல் குரூப் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் காவேரி ரொம்ப அப்செட்டாக இருப்பாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து ரொம்ப யதார்த்தமாக தான் இருந்துகிட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் அவருக்கு தான் உண்மை எதுவும் தெரியல. அதனால் அப்படி தான் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியை மூவ் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்த வாரத்துக்கு அப்புறம் இந்த ஸ்டோரியை கண்டினியூ பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஸ்டோரி போரிங்காக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்களுக்கும் டிஆர்பி முக்கியம் இல்லையா? அதனால் பார்த்தோம்னா அடுத்த வாரத்தோட இந்த ஸ்டோரியை ஓரளவுக்கு எண்டு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா விஜயோட பர்த்டே அடுத்த வாரம் லாஸ்ட்டில் கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த பர்த்டே மூமெண்ட்லலாம் விஜய்க்கு வந்து காவேரி வந்து வெண்ணிலாவை அதை பரிசாக கொடுக்குறது, அவர் தான் சொன்னார்ல கடையில் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட்டில் விஜய் அடுத்த கட்டமாக என்ன முடிவு பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் அடுத்து இருக்கக்கூடிய ஸ்டோரியாக இருக்க போது. அது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். காவேரி எந்த சூழ்நிலையிலையும் விஜய் விட்டு கொடுக்க மாட்டார். இருந்தாலும் அது எக்ஸ்ட்ரீமாக எமோஷனல் கொண்டு போய் தான் நமக்கு அந்த மாதிரி ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை கொண்டு வருவாங்க. ஒருவேளை அப்படிலாம் வந்துருச்சுன்னா ஸ்டோரி எதுவும் முடிச்சு போடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வேறு பயமாக இருக்குது. அப்படிலாம் முடிக்காமல் கொஞ்சம் தூரம் கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ தான் விஜய் காவேரி வாழவே ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து எப்படிலாம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.